ஒரு கிராமத்தில் மேகனா என்ற இளம் பெண் வாழ்ந்தாள். அவளுக்கு சிறுவயதிலிருந்தே கதை சொல்வதில் ஆர்வம் இருந்தது. ஆனால் அவளது கிராமத்தில் அவளது திறமையை வெளிக்கொண்டு வர வாய்ப்புகள் இல்லை. அதோடு வீட்டின் வேலைகள், குடும்பத்தினர் எதிர்பார்ப்புகள் மற்றும் சமூக மரியாதை போன்ற காரணங்களால் அவளது கனவுகள் மறைக்கப்பட்டன. ஒரு நாள் அக்கிராமத்திற்குள் வந்துள்ள ஒரு நண்பர் youtube பற்றி கூறினார். அவர் சொன்னார், மேகனா, உன்னுடைய கதைகளை யூடியூபில் பதிவு செய்தால் உலகம் முழுவதும் பலர் அதை ரசிக்க வாய்ப்பு கிடைக்கும். இதனால் மேகனாவுக்கு புதிய ஆசை பிறந்தது. ஆனால் அவளிடம் எந்த சிறப்பு கேமரா, ஒளிப்பதிவுக்கான சாதனங்களோ இல்லை. ஆரம்பத்தில் மிகவும் எளிய செல்போனை பயன்படுத்தி வீடியோக்களை பதிவு செய்ய தொடங்கினாள். அவளுடைய முதல் கதையாக அவளது கிராமத்து பெண்களின் வாழ்க்கையை பற்றி பேசினாள். அதில் அவள் தங்கள் கடுமையான வாழ்வை எளிமையாக சமாளிக்கும் விதத்தையும் தன்னுடைய சொல்லாக்கத்தால் மக்களிடம் கொண்டு சேர்த்தாள். அவளது முதல் வீடியோ பெரிதாக பரவவில்லை. ஆனால் மேகனா மனம் விடாமல் தொடர்ந்து புதிய கதைகள் சொன்னாள். அவளுடைய கதைகள் அனைத்து கிராமத்து மக்களின் வாழ்க்கையின் அழகையும் உணர்வுகளையும் காட்டின. அவளது நிஜ வாழ்க்கை கதைகள் என்ற youtube சேனல் சில மாதங்களில் பார்வையாளர்களை ஈர்த்தது. இதனால் மன அழுத்தங்கள் அவளை தொடர்ந்து வந்தன. அவள் கிராமத்தில் சிலர் இது வெற்றிகரமாக இருக்காது என்ற கேட்டதும், சிலர் இவள் வீணாய் நேரத்தை செலவழிக்கிறாள் என்றாலும் அவள் தன் பயணத்தை நிறுத்தவில்லை. தொடர்ந்து சில மாதங்களில் ஒரு பிரபலமான youtube காணொளி விமர்சகரின் கவனத்திற்கு மேகனா கதைகள் வந்தன. அவர் மேகனாவின் சேனலை தனது தளத்தில் பரிந்துரைத்தார். அதன் பின் மேகனாவின் பார்வையாளர்கள் அதிகரித்தனர். இன்று மேகனா ஒரு பிரபலமான யூடியூபர். அவளுடைய கதைகள் பலரின் மனதையும் வாழ்க்கையும் தொடுகின்றன. மேலும் அவளது கிராமத்து பெண்களான ஒரே ஊக்கமாக மாறியிருக்கிறார்கள். அந்த ஊரில் இருந்த பல பெண்கள் மேகனாவை பின்பற்றி தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வந்தனர். முற்றிலும் எளிமையான சாதனங்களுடன் தொடங்கிய மேகனா மன அழுத்தம் மற்றும் சமூக தடைகளுக்கு இடையே தனது கனவுகளை வெற்றியாக மாற்றியது. இது youtube உலகின் வெற்றிகரமான புதிய பாதையாக மாறியது. திறமையும் தைரியமும் இருந்தால் வெற்றி உன்வசம் வரும் என்பதை மேகனா நிரூபித்தார்.